அன்புள்ள அம்மாவிற்கு மகன் எழுதும் கடிதம். எனது நலம் நான்கு சுவர்களுக்குள்ளே அடங்கி கிடக்கிறது. ஆனால் நீங்கள் நலம் வாழ பிரார்த்திக்கின்றேன். அம்மா, நீங்கள் பத்து மாதம் சுமந்து ஒரு தேச துரோகியா பெற்று வளர்த்தீர்கள். நான் ஒரு தேச துரோகி என்று இவர்கள் சொல்லும் போது உடம்பெல்லாம் பற்றி எரிகிறது. நான் இங்கு எப்படி வந்தேன் என்று உங்களுக்கு சரியாய் தெரியாது இல்லையா அம்மா? நேற்று உங்கள் பிறந்த நாளுக்கு அர்ச்சனை செய்வதற்காக கோயிலுக்கு போனேன். பூசை முடித்து திரும்பி வரும்போது குருமன் காட்டில் குண்டு வெடித்தது. அதில் எட்டு ஆமிகள் செத்து விட்டினமாம். பக்கத்தில் வந்து கொண்டிருந்த என்னையும் இன்னும் ஐந்து பேரையும் பயங்கரவாதிகள், தேச துரோகிகள் என்றெல்லாம் திட்டி கைது செய்தார்கள். அம்மா, நேற்றிரவே இங்கு கொண்டு வந்து விட்டார்கள். எம் நாட்டில் சிறை சென்றால் மீள வழி இல்லையே. நீங்கள் அருகில் இல்லாது ஒரு நாளில் தூங்கியறியாத நான் இரவு விழித்திருந்த போது பழைய ஞாபகங்கள் வந்து என்னை வாட்டின. நடக்க கூட தெரியாத பருவத்தில் தந்தையை இழந்தேன். ஆனாலும் அந்த குறை தெரியக்கூடாது என்பதற்காகவோ என்னவோ கண்ணும் கருத்துமாய் நீங்கள் இருந்தீர்கள். எங்கள் ஊரில் நாங்கள் இருந்தபோது நான் வயல் வரம்பில் காத்திருக்க நீங்கள் அருவி வெட்டியது இன்னும் என் நினைவில் நிழலாடுகிறது. என் பிஞ்சு விரல் பிடித்து சாலையோரம் நீங்கள் நடந்து வர பாசமுள்ள தாய் பண்பான பிள்ளை என்று ஊர் பேசியதால் திருஷ்டி பட்டு இன்று நான் சிறையில், நீங்களோ வேதனையில். என்ன இந்த வாழ்க்கை என்று என்ன தோன்றுகிறது. என்னை பொறுத்தவரை என் சரித்திரம் இனிமேல் நாலு சுவர்களுக்குள் தான் என்பது நிரூபணமாகிவிட்டது. பொல்லாத இனவாதத்தால் அகதிகள் என்ற பெயரோடு எம்மூரிலிருந்து வவுனியாவிற்கு உங்கள் அண்ணன் வீட்டில், அதாவது என்னுடைய மாமா வீட்டில் நான் வாழ்ந்த வாழ்வை நினைத்து பார்க்கிறேன் அம்மா. வேறு வீடு பார்த்து போ என்று அவர்கள் விரட்ட உங்கள் சங்கிலியை அடகு வைத்து வாடகைக்கு ஒரு ஓலை குடிசையில் வாழ்ந்ததை எப்படி மறப்பது? சொந்தங்களின் அலட்சியம்தான் உன்னை உயர்த்த வேண்டும் என்று சொல்லி சொல்லி படிக்க வைத்தீர்களே. இப்போது நான் படித்த படிப்பு எங்கே அம்மா? அதை நினைக்கின்ற போது வேதனையில் தூக்கில் தொங்கி மடிந்துவிட துடிக்கிறது என் மனது. ஆனாலும் தங்களின் முகத்தை ஒரு தடவை பார்க்கும் ஆசை தடுக்கிறது. உயர்தரத்தில் கலைப்பிரிவில் படிக்க ஆசைப்பட்ட என்னை தடுத்து விஞ்ஞான பிரிவில் கற்க வைத்தீர்கள். உனது விருப்பத்திற்கு படி என்று அறிந்தவர்கள் தெரிந்தவர்கள் எல்லாம் ஆலோசனை கூற உங்கள் விருப்பத்திற்காய் இரவிரவாய் கண் விழித்து படித்தேன்.
நீ ஒரு வைத்தியரென எல்லோரும் சொல்வதாய் கனவு கண்டு நனவாக்கியும் விட்டதை நினைத்து நேற்று வரை பெருமைப்பட்டேன். வவுனியா மாவட்டத்தில் ஐந்தாம் இடம் பெற்று நீங்களும் நானும் ஆனந்த கண்ணீர் வடித்தது ஆண்டவனுக்கு பொறுக்கவில்லையோ தெரியாது. சொந்தங்கள் எல்லாம் நம்மையும் மதித்து தேடி வர தொடங்கிய போது நான் மட்டும் சிறகொடிந்து கிடப்பது ஏன்? இன்னும் ஏழு வருடங்களில் நான் ஒரு வைத்தியன் என்பதை இங்குள்ள அதிகாரிகளுக்கு புரிய வைக்க முடியாது. ஏனெனில் நான் ஒரு தமிழ் தாய் பெற்ற மகன் அல்லவா? பாடசாலையில் என் திறமையை எல்லோரும் பாராட்டினார்கள். ஆனால் இந்த திறமை சிறையிலே வாடப் போகிறது என்று யாரும் அறியவில்லையே. கண்ணை மூடினால் நீங்கள் தலையை வருடுவது போல இருக்கிறது. ஒரு இரவையே தாங்கிக் கொள்ள முடியவில்லை. இனிவரும் இரவுகளை என்ன செய்வது அம்மா? எனக்கு இந்த வாழ்வு சூனியமாய் தெரிகிறது. வறுமை தந்த வேதனையில் நான் அதிக நண்பர்களை சேர்த்ததில்லை. என் ஒரே ஒரு நண்பன் ஜீவாவை மட்டும் விசாரித்ததாகச் சொல்லுங்கள். ஏன் இவ்வாறு எழுதுகிறேன் என்று சிந்தித்திருக்கிறீர்களா? நான் உயிர் வாழ விரும்பவில்லை. எனக்கு இன்னும் ஏழாண்டுகள் சிறைவாசம் தரப்பட்டுள்ளது. பல்கலைக்கழகத்தில் கழிக்க வேண்டிய நாட்களை சிறையில் கழித்து வெளியே வரும்போது நிச்சயமாய் பைத்தியமாகி விடுவேன். ஒரு பைத்தியத்தோடு மாரடிக்க வேண்டிய துன்பத்தையும் உங்களுக்கு கொடுக்க நான் விரும்பவில்லை. தங்கள் மடி மீது தலை வைத்து உயிர் துறக்கவே விரும்புகின்றேன். எங்களை கண் திறந்து பார்க்காத கடவுளுக்கு உயிரையே கொடுக்க முடிவு செய்துவிட்டேன். அதற்கு முன் தங்கள் இன்முகங்காண விரும்புகிறேன். இங்கு வர முயற்சி செய்யுங்கள். அதுவரை காத்திருப்பேன். அன்புடன் மகன் நவநீதன்.
இந்த வீடியோவோட பார்ட் டூவை நீங்கள் பார்க்கணும்னு சொன்னால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ பார்ட் டூ வீடியோ வரும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.